வெள்ள பாதிப்பு காரணமாக காட்டேரிக்குப்பம் நிவாரண முகாமில் தங்கியிருந்த வாய் பேச முடியாத கர்ப்பிணி பெண் பிரசவ வலியால் துடித்ததால் அவரை உதவி ஆய்வாளர் தனது வாகனத்தில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து பெய்த கனமழையால் கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி அடுத்த சந்தை புதுக்குப்பம் சமுதாய நலக்கூடத்தில் நிவாரண முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு தங்கியிருந்த வாய் பேச முடியாத பெண்ணிற்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டு துடிதுடித்த நிலையில் ஆம்புலன்ஸ் வசதிகள் இல்லாததால் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் தமிழரசன் சற்றும் யோசிக்காமல் தனது காவலர் வாகனத்தில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்ததால் ஆம்புலன்ஸ் பாதி வழியில் வந்து அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. இந்த சம்பவம் அங்கிருந்தவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தற்பொழுது சந்தை புதுக்குப்பம் கிராம மக்கள் உதவி ஆய்வாளர் தமிழரசனை பாராட்டி வருகின்றனர்.
நான் போட்டு நேரம் அங்கேயே போட்டு ஏற்றிட்டு வந்துட்டேன். முடியல அவங்களால. ஆமாம், ஏன்னா ஆயிடுச்சுன்னா இப்போ ஆம்புலன்ஸ்லாம் நானே ஏற்றிட்டு போய் நானே போயிட்டு இருப்பேன் நேரம்.
ஆயிட்டா நீங்கள்?
இல்லை, பிரெக்னென்ட் லேடி நைட்டே நாங்கள் வந்து அவங்க காப்பாற்றுறோம். அந்த மழையில் தண்ணியில் ஃபுல்லாக ரொம்பிட்டு மாட்டிக்கிட்டாங்க அவங்க. சந்தை புதுக்குப்பம் காலனியில் அவங்கள ரெக்கவரி பண்ணி அந்த ஷெல்டர் ஹோமில் வந்து ஸ்கூலில் தங்க வச்சிருந்தோம். அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த பிரெக்னென்ட் வலி வந்து போச்சு, ரொம்ப வலி வந்துருது. இப்போ எமர்ஜென்சிக்கு ஒன்றும் இல்லை, நம்ம போலீஸ் ஜீப்பில் ஏற்றி பாய்ச்சி வந்து இப்போ ஆம்புலன்ஸை வர சொல்லி ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறோம். ஆமாம், நம்ம நைட்டு அவங்கள நாங்கள் தான் ரெக்கவரி பண்ண வந்தோம். தண்ணியில் நடு நடு தண்ணியில் மாட்டிட்டு இது இதாக.
இப்போ மறுபடியும் வீட்டுக்கே போயிட்டாங்களா அவங்க? காலைல இங்கே தந்தீங்க, மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
இல்லை, போகல, ஷெல்டர் ஹோமில் தான் ஸ்கூலில் தான் இருந்தாங்க. அங்கே இடுப்பு அந்த வலி இது ஃப்ரண்ட் வலி வந்துருக்கு அவங்களுக்கு. அவங்க இப்போ காப்பாற்றி ஜீப்ல ஏற்றி வந்தோம்.
அதனால் உங்கள் ஜீப்பில் இட்டுன்னு வந்துட்டீங்க.
மழைனா என்ன செய்யறது? கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் காப்பாற்றணும் நைட்டு. அந்த ஃபுல்லாக அந்த ஏரி உடஞ்சி ஃபுல்லாக தண்ணி உள்ளே போந்துருக்கு.
ஓட இது வாக்கியா
அந்த சுத்திகேணி ஏரி அப்படி கிட்டத்தட்ட எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணி எடுத்துன்னு போய் ஷெல்டர் ஹோமில் தங்க வச்சுட்டு அங்கே தான் பாதுகாப்பாக இருந்தாங்க. இப்போ வலி வந்து போச்சு அவங்க.
ஆம்புலன்ஸ் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்களா? பெரிய விஷயம்.
ஏற்றி வந்துட்டோம். டைம் பார்க்கறதில்ல. இப்போ ஆம்புலன்ஸ் இல்லைன்னா நானே ஏற்றின்னு போயிட்டு இருப்பேன்.
அவங்க பேர் நான் லேடி பேர்?
லேடி பேர் கேட்கல, எமர்ஜென்சி
சரி. மாற்றுத்திறனாளி.
அவங்க ஊமை, அவங்க வாய் பேச முடியாது. ஆமாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஊமை.
போலீஸார் உங்கள் நண்பன்றதை நிரூபிச்சுக்கிறீங்க.
இந்த நேரத்தில் தானே பொதுமக்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.
உண்மைதான் sir.
Thank you, thank you.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெரிய சார் காட்டேரி கிராமத்தில் வந்து நிறைய ஹெல்ப் பண்றார். நேற்றுல இருந்து பிறகன் லேடி ஏற்றுன்னு வர பாருங்க, அதே பெரிய ஆம்புலன்ஸ் லேட் ஆயிடுச்சு சார். அதை சார் ஏற்று வந்து ரொம்ப பெரிய சாருக்கு ரொம்ப நன்றி சொல்றோம் நாங்கள்.
போலீஸார் உங்கள் நண்பன்றதை நிரூபிக்கிறேன் அப்படி சொல்லுங்க.
மக்களுக்கு நண்பர் சொல்லிட்டு அவர் நிரூபிக்கிறாருங்க அவரு.
நீங்கள் போலீஸ் உங்கள் நண்பன்றதை இதில் நிரூபிச்சுக்கிறாங்க.
போலீஸ் இந்த நண்பர் சொல்லிட்டு நிரூபிக்கிறாரு பாருங்க. பிரகன் லேடியே ஜீப்ல ஏற்று வந்து உடனே ஆம்புலன்ஸ் ஏற்றாரு பாருங்க. ஆம்புலன்ஸ் லேட் ஆயிடுச்சு, இல்ல சார் பாண்டிக்கா போயிருப்பாரு. சார் நீங்க பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வாய் ஊம ஊம அவங்களுக்கு நீங்க பண்ணதுல பெரிய புனிதமான விஷயம் அதெல்லாம்.
கடமை தானே. போலீஸ் வந்து போலீஸ் வேலை மட்டும் இல்லை, இதுவும் எங்களுடைய கடமை தான் இது.
ரொம்ப
கடமை தான்.
ஆமாம், மக்களை வந்து காப்பாத்துறது, பாதுகாப்பாக தங்க வைக்கிறது.
அதான் முதல்ல உதவி நீங்க தானே, மக்களுக்கு உதவி பண்ண முதல் உதவி.
ஆமாம், அது நம்ம ஆம்புலன்ஸுக்காக அதுக்காகலாம் நம்ம காத்துக்கிறது. மற்ற துறை வருவாங்கன்னு காத்துருக்க மாட்டோம்.
முடியாது முடியாது,
கிட்டத்தட்ட பார்த்தா கிட்ட 75 பேரை நாங்கள் காப்பாற்றி கொண்டு வந்து பாதுகாப்பான இடத்துல தங்க வச்சோம். வேற எந்த துறை வருவாங்க அவங்களுக்கு எதுவும் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்க முடியல.
நம்ம எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது.
உடனடியாக இம்மிடியட்டாக என்ன செய்யணும், அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? ஏன்னா தண்ணி திடீர்னு எல்லாம் உள்ளே பூந்துட்டு உள்ள மூழ்கிடுச்சு. இதில் யாரை இப்போ எல்லாம் பார்த்தா எல்லாம் இடுப்பளவு தண்ணி உள்ள. இதில் கொஞ்சம் அது ஃபோர்ஸாக தண்ணி போயின்னு இருக்கு ஏரியில். அப்போ இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் குழந்தைங்க மாட்டிக்குமா, யார் மாட்டிப்பாங்கன்னு சுச்சுவேஷன் தெரியல. ஏரி உடையிற மாதிரி இருக்கு, ஏரி உடையிற மாதிரி இருக்கு கண்டிஷனு.
கணிக்க முடியாது, கணிக்க முடியாது. மழை வேற விடல,
அப்போ இதனாலேயே நாங்கள் போய் மதக 4 மதக போயிட்டு ஏரிக்கிட்ட பேசிட்டு மதக ஓப்பன் பண்ணோம்.
ஓவர் பண்ணி
இல்லைன்னா நைட்டு எந்த அசாதாரணமான ஒரு சூழ்நிலை கூட நடந்திருக்கும், ஏரி உடஞ்சிருக்க வாய்ப்பு.
வந்திருக்கேன்.
அப்படின்னா இன்னும் கேஷுவாலிட்டி ரொம்ப எதனா அதிகமாக ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணுமோ நான் நம்ம கடமையை வந்து செஞ்சோம்.
Thank you sir.
மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் உள்வாங்கியுள்ளது. இதனால் கடலூர் புதுச்சேரி இடையேயான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் பாலம் சீரமைக்கும் பணி தற்பொழுது முழுவீச்சில் நடந்து வருகிறது. புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் இடையார்பாளையம் பகுதியில் மலட்டாற்றில் பாலம் கடந்த 1992ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகள் திறக்கப்பட்டதால் புதுவையில் உள்ள தென்பெண்ணை சங்கராபரணி மற்றும் மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோரம் உள்ள கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனிடையே மலட்டாற்றில் வெள்ளம் காரணமாக இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் நேற்று இரவு திடீரென உள்வாங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் உடனடியாக சாலையை மூடி வாகனங்களை மாற்றுப்பாதையில் திருப்பிவிட உத்தரவிட்டார்.
தொடர்ந்து முதல்வர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பாலத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் பாலம் உறுதித்தன்மையுடன் இருப்பதாகவும் எடையார்பாளையத்துடன் பாலம் இணையும் இடத்தில் வெள்ளப்பெருக்கால் அங்கிருந்த மணல்கள் வெள்ளத்தில் அரித்து செல்லப்பட்டதாகவும் தெரிய வந்தது. தொடர்ந்து பாலத்தை இரவோடு இரவாக சரி செய்ய அறிவுறுத்திய முதல்வர் ரங்கசாமி நாளை பிற்பகலுக்குள் பாலம் முழுவதுமாக சரி செய்யப்பட்டு மீண்டும் போக்குவரத்தை துவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனிடையே பால சேதமடைந்ததன் காரணமாக புதுச்சேரி கடலூர் இடையே போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் அனைத்தும் மாற்றுப்பாதையில் கொம்பாக்கம், திருக்காஞ்சி, தவளக்குப்பம் வழியாக கடலூருக்கு திருப்பிவிடப்பட்டது. இந்நிலையில் உள்வாங்கிய எடையார்பாளையம் பாலத்தை சீரமைக்கும் பணி தொடங்கி நடந்து வருகிறது. மேலும் ஹிட்டாச்சி வாகனம் மூலம் உள்வாங்கிய பகுதியில் உள்ள மண்ணை அள்ளும் பணி நடந்து வரும் நிலையில் பாலம் முழுவதுமாக சரி செய்யப்பட்டு இன்று இரவு அல்லது நாளை மீண்டும் போக்குவரத்து துவங்கும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் பிரதான சாலையான கடலூர் சாலையில் உள்வாங்கிய பாலத்தை சீரமைக்கும் பணி தற்பொழுது முழுவீச்சில் நடந்து வருகிறது. புதுச்சேரியில் வெள்ள பாதிப்பு குறித்து முழுமையாக கணக்கெடுத்த பின்னரே இரண்டாம் கட்ட நிவாரணம் வழங்குவது குறித்து அரசு சார்பில் முடிவெடுக்கப்படும் என்று பல்வேறு பகுதிகளை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்ட புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் மற்றும் அதிக கனமழை காரணமாக புதுவையின் கிராமப்புறங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. இதனிடையே மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மணவெளி தொகுதிக்குட்பட்ட டிஎன்பாளையம் மற்றும் தேடுவார்நத்தம் ஆகிய கிராமங்களில் வெள்ள நீர் வீடுகளை சூழ்ந்ததால் கிராம மக்களை அருகில் உள்ள தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்ட முகாமில் தங்க வைத்தனர். இந்நிலையில் இன்று முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களை ஆய்வு மேற்கொண்டார் முதல்வர் ரங்கசாமி. இதனிடையே முகாமில் தங்கியிருந்த மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் முதலமைச்சரின் காலில் விழுந்து 3 சக்கர வாகனம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதேபோல் அணைகளில் நீர் திறக்கும் போது முன் அறிவிப்பு செய்திட வேண்டும் என்றும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். சபாநாயகர் செல்வம், விவசாயத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகள் இந்த ஆய்வில் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின்னர் முதல்வர் ரங்கசாமி கூறுகையில், புயல் பாதிப்புகள் குறித்து மத்திய குழு புதுச்சேரிக்கு வந்து ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறேன். இந்நிலையில் வருவாய்த்துறை மூலமாக பாதிப்புகள் தொடர்பாக கணக்கெடுக்கப்பட்டு இரண்டாம் கட்டமாக நிவாரணம் வழங்குவது தொடர்பாக அரசு முடிவெடுக்கும் என்று தெரிவித்தார்.
இந்த தண்ணி வரும்போது எங்களுக்கு ஒரு தகவல் கொஞ்சம் வேணும் ஐயா. நாங்க ரொம்ப கரவட்டில் இருக்கிறோம். எங்களுக்கு அன்டைம்ல வந்தாலும் நாங்க எல்லாம் பாதிச்சோம் ஐயா.
சொல்லணும். அது
பகுதி விவசாயம் ஃபுல்லா அழிஞ்சு போச்சு ஐயா.
விவசாயம்.
எங்களுக்கு வந்து ஒரு தண்டவாரா போட்டாங்கன்னா எங்களுக்கு எத்தனை மணி நேரமும் நாங்க அறிவிச்சே நாங்க முயற்சிக்குவோம்.
நான் சொல்றேன்.
எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் ஐயா.
காடு இல்லைங்க ஐயா. எப்படி நிவாரணம் கொடுப்பாங்க?
நீங்க ஒண்ணு கொடுங்க. நான் பொதுவாக அறிவிச்சிருக்கோம். சொல்றேன்.
எங்களுக்கு அந்த தகவல் கிடைச்சா முக்கியம்.
சரி, நல்ல நல்லதா. சரி, அதுவா வருமா?
மீட் பண்ணது முக்கியம்.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி ஐயா. நன்றி சார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் வெள்ள பாதிப்புகள் அதிக அளவில் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக பாதிப்புகளை முழுமையாக கணக்கிட்டு கூடுதலாக நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கிடவும் பாதிப்புகளை நேரில் வந்து பார்வையிடாத அமைச்சர்கள் அதிகாரிகளை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அப்பகுதி மக்கள் சேதமடைந்த டிவி உட்பட பொருட்களை சாலையில் போட்டு உடைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெஞ்சல் புயலின் போது புதுவையில் பெய்த கனமழை பாதிப்பால் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 நிவாரணம் வழங்குவதாக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேரு நகர், பாரதிபுரம், கோவிந்தசாலை, கண்டக்டர் தோட்டம் உட்பட தாழ்வான பகுதிகளில் புயலின் போது பெய்த மழையினால் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்ததில் அதிக அளவில் வீடுகளில் பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் இதன் காரணமாக அரசு உடனடியாக பாதிப்புகளை முழுமையாக கணக்கிட்டு 5000 நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கிட வேண்டும் என அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் குழந்தைகளுடன் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் வீட்டில் சேதமடைந்த டிவி, மெத்தைகள் உள்ளிட்ட மின்சாதன பொருட்களை டாடா ஏசி வாகனத்தில் ஏற்றி வந்து காமராஜர் சதுக்கம் அருகே சாலையில் போட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பாதிப்பை நேரில் பார்வையிடாத அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த துணை மாவட்ட ஆட்சியர் ராத்தி அரசிடம் பேசி பாதிப்புகளை கணக்கிட நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து மறியலில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக நகரப்பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
டாய்லெட் லெட்டின் தண்ணி உள்ள வந்துருச்சு. இஎம்ஐ கட்டுறது கூட இல்லாம இருக்கிறோம் நாங்க. வாங்குற பொருளை நாங்க வீட்டு வேலை செஞ்சு இஎம்ஐல வாங்குறோம். அந்த இஎம்ஐ கூட கட்டல இன்னும் நாங்க. நான் எல்லாம் நாங்க பெரிய பணக்காரங்களா நாங்க? எல்லாம் வீட்டு வேலைக்கு போறவங்க. என்னக்கா மைக் கொடுக்க சொல்றீங்க? கஷ்டப்பட்ட யாருக்கு வேணா ஏதாவது கொடுத்துட்டு போட்டுங்க. நமக்கு கொடுக்கறத கரெக்டா கொடுக்கணும். எப்பயுமே தாசில்தார்காரங்க வருவாங்கல்ல, இந்த தடவை ஒருத்தர் கூட வரவே இல்லை.
அந்த எம்எல்ஏ.
3 லட்சம் சேதாரம் ஆயிடுச்சு எங்களுக்கு. அவங்க கொடுக்குற ஒரு 20,000த்துல என்னங்க வந்துட போகுது? அது கூட எங்களுக்கு பத்தாதுங்க. நாங்க என்ன வீட்டு வேலை.
இந்த மக்களை என்ன பண்ண முடியும்? இந்த மக்களை அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்க முடியும். அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்க முடியும். போலீஸால ஜால்ரா அடிக்க முடியும். போய் ஜால்ரா அடிக்க முடியும். ஜால்ரா அடிக்காதீங்க. மக்களை பாதுகாருங்க. ஓட்டு போட்ட மக்களை பாதுகாருங்க.